தேனி கலெக்டர் அலுவலகத்தில் இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சார்பில் ஆறாம் தேதி பகல் பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கினர். தேனி மாவட்ட இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி மாநில துணைத் தலைவர் ஆச்சி கார்த்திக் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கினர். இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக மீட்டர் கட்டணம் மாற்றி அமைக்கப்படாமல் உள்ளது. பன்னாட்டு நிறுவனங்களான ஓலா, ஊபர், ராபிடோ உள்ளிட்டவர்களின் காரணத்தினால் ஆட்டோ தொழில் நலிவடைந்து அவர்கள் குடும்பங்கள் வறுமையில் வாழ்கின்றன. அண்டை மாநிலமான ஆந்திராவில் ஆண்டுக்கு ஒருமுறை ஆட்டோ ஓட்டுநர் சேவை திட்டம் மூலம் பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. அதுபோன்று தமிழகத்திலும் ஒவ்வொரு ஆட்டோ ஓட்டுநர் குடும்பத்திற்கும் ஆண்டுதோறும் பதினைந்தாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்க வேண்டி தமிழக அரசுக்கு கோரிக்கை எடுத்துரைக்க தேனி மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்பட்ட மனுவில் இருந்தது.
ஆச்சி கார்த்திக், இந்து ஆட்டோ முன்னணி தொழிற்சங்கத்துடைய மாநில துணைத் தலைவர். இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் குறிப்பாக வந்து ஒரு தொழில் நிறுவனத்தில் வேலை பார்க்கட்டும், இல்லை வியாபாரம் யாராவது பண்ணட்டும், ஒரு சக மனிதன் கடைசியாக எல்லாத்தையும் விட்டு கைவிடப்பட்ட நிலையில் கடைசியாக பிடிக்கிற தொழில் வந்து இந்த ஆட்டோ தொழில் மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த ஆட்டோ தெய்வீகமான தொழிலை வந்து பண்ணுற தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சமீப காலமாக நிறைய நிறைய நெ நெருக்கடிகள் அதிகமாக இருக்குது. எப்படின்னா பன்னாட்டு நிறுவனங்களான அந்த ஓலோ, ஊப்பரு, ரேபிட்டோ இந்த மாதிரி பிரச்சனைகளால் ஆட்டோக்காரவங்க நலிவடைகிறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா தொழிற்சங்க அதாவது நல வாரியத்தில் கட்டுமான பணியாளர்களுக்கு மட்டும்தான் அரசு திட்டத்தில் வீடு வழங்குது இந்த கவர்மெண்ட்டு, அந்த அரசாங்கம். ஆனால் அதுலேயும் இந்த ஆட்டோக்காரவங்களுக்கு நல வாரியத்தில் பதிஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு அந்த சலுகைகள் கொடுக்கறதில்ல. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோக்காரவங்களுக்கு ஆன்லைன் கட்டணம் அப்படின்னு சொல்லி அதிகமான கட்டணத்தை ஆன்லைன் கட்டணத்தில் விதிக்கிறாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுக்குறாங்க. இலவச பேருந்துனால இந்த ஆட்டோக்காரவங்க நிறைய பாதிக்கப்படுறாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளில் இந்த தமிழகத்தில் இருக்கிற ஆட்டோ சகோதரர்கள் எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. இந்த பக்கத்தில் நம்ம சமீபத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆந்திரா கவுண்டம் நம்ம பக்கத்து மாநிலமான ஆந்திர மாநிலத்தில் வந்து ஆட்டோக்காரர்கள் சேவைன்னு சொல்லி கிட்டத்தட்ட வருடத்திற்கு பதினைந்தாயிரம் நிதி உதவி ஒவ்வொரு ஆட்டோக்காரவங்களுக்கும் கொடுக்குறாங்க. அதே போல் தமிழகத்துலேயும் நலிவடைஞ்ச நம்மளுடைய ஆட்டோ சகோதரர்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த தமிழக அரசு, ஏன்னா தமிழ்நாடு தான் இந்த எல்லா மாநிலத்துலேயும் தமிழ்நாடு தான் அதிகமான ஜிஎஸ்டி வரி கட்டுற மாநிலமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய வணிக நிறுவனங்கள் அதிகமாக இருக்குது. வருமானம் வரக்கூடிய மாநிலமாகவும் தமிழ்நாடு மாநிலம் இருக்குது. அதனால் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை தயவு கூர்ந்து கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் தமிழகத்தில் ஆண்டு நிதியை வந்து பதினைந்தாயிரம் ரூபாய் நிதியை வந்து வழங்கணும்னு சொல்லி இந்து ஆட்டோ முன்னணி தொழிற்சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.